உங்களோட நல்ல பழக்கமே உங்கள் எடையை அதிகரிக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அது என்னன்னு பார்த்து உடனே மாத்திக்கோங்க. நாம் அனைவரும் ஆரோக்கியமாக வாழ விரும்புகிறோம். இதற்காக சில உணவு பழக்கங்களை தொடர்ந்து உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க முயல்கிறோம். ஆனால் சில ஆரோக்கியமானது என்று நினைக்கும் பழக்கங்கள் கூட உண்மையில் எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தலாம். இவை உணர்வின்றி உடல் பருமனை அதிகரிக்கவும் செய்யலாம். கீழே அத்தகைய சில முக்கியமான பழக்கங்கள் குறித்து பார்க்கலாம். பலர் கொழுப்பு குறைவானது, சர்க்கரை இல்லாதது அல்லது டயட் என்று லேபிள் கொண்ட உணவுகளை உட்கொள்வதை ஆரோக்கியமானதென நினைக்கிறார்கள். ஆனால் இவை பல நேரங்களில் அதிக செயற்கை சுவையூட்டிகள், பதப்படுத்திகள் மற்றும் கூடுதல் சர்க்கரையை கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட உணவுகள் உணர்வின்றி அதிக உணவுகளை உட்கொள்ள தூண்டலாம். மேலும் உடலில் கொழுப்பு சேர்க்கவும் செய்யலாம். இதய ஆரோக்கியத்திற்கும் கலோரிகளை எரிக்கவும் கார்டியோ பயிற்சிகள் நன்மை தரும். ஆனால் வலிமை பயிற்சிகளை புறக்கணித்து அதிக கார்டியோ செய்யும் போது தசை இழப்பு ஏற்பட்டு உடலின் மெட்டாபாலிசத்தை மெதுவாக்கி விடும். இதன் விளைவாக கலோரிகள் எரிக்கப்படுவது கடினமாகி எதிர்பாராத விதமாக உடல் பருமனை அதிகரிக்கலாம். பழங்களை நேரடியாக உட்கொள்வது ஆரோக்கியமானது. ஆனால் அவற்றை சாறாக எடுத்தால் அதில் இருக்கும் நார்ச்சத்து நீக்கப்பட்டு சர்க்கரை உட்கொள்ளல் அதிகரிக்கலாம். குறிப்பாக ஸ்மூத்திகள் அதிக கலோரி சேர்க்கக்கூடியவை. எனவே பழங்களை இயற்கையான முறையில் சாப்பிடுவது சிறந்தது. உடல் எடையை குறைக்க பலர் காலை உணவை தவிர்ப்பது வழக்கம். ஆனால் இது உடலின் மெட்டபாலிசத்தை குறைத்து பசியை அதிகரித்து பின்னர் அதிக உணவை உட்கொள்ள தூண்டும். காலை உணவை தவிர்ப்பதை விட சிறிய அளவுகளில் சரியான உணவுகளை உட்கொள்வது நல்லது. கிரீன் டீ உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் என்றாலும் அதிகம் குடித்தால் செரிமான பிரச்சனை, மன அழுத்தம், ஹார்மோன் அதிகரிப்பு, அசிடிட்டி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இது எதிர்பாராத விதமாக உடல் பருமனை அதிகரிக்கக்கூடும். எனவே அளவாக குடிப்பதே நல்லது. உடல் எடையை குறைக்க பலர் கொழுப்புகளை முழுவதுமாக தவிர்க்கின்றனர். ஆனால் ஆரோக்கியமான கொழுப்புகள் உடலுக்கு தேவையான சக்தியை கொடுக்கின்றன. முழுமையாக கொழுப்புகளை தவிர்த்தால் பசியை அதிகரித்து கட்டுப்பாடு இல்லாமல் உணவை உட்கொள்ளும் சூழ்நிலையை உருவாக்கலாம். நாம் ஆரோக்கியத்திற்காக மேற்கொள்ளும் சில பழக்கங்கள் எதிர்பாராத விதமாக உடல் பருமனுக்கு வழிவகுக்கலாம். ஆரோக்கியமான உணவு மற்றும் பயிற்சிகளை சீராக பின்பற்றினாலே உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். எனவே உணவு பழக்கங்களை சீராக மாற்றிக்கொண்டு உண்மையான ஆரோக்கியத்தை அடைவோம். கிடைக்கும் கலோரிகளை கண்காணிக்காமல் ஹெல்தி உணவுகளை அதிகம் சாப்பிடுதல். பலர் ஆரோக்கியமான உணவுகளை எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் முந்திரி, பாதாம், தேங்காய் போன்ற நன்மை நிறைந்த உணவுகளும் அதிகம் சாப்பிட்டால் கூடுதல் கலோரி சேர்க்கும். எனவே எந்த உணவாக இருந்தாலும் அளவோடு உட்கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமாக ஃபேட் ஃப்ரீ உணவுகளை உட்கொள்ளுதல். ஃபேட் ஃப்ரீ என்று பெயர் கொண்ட உணவுகள் பல நேரங்களில் அதிகமாக செயற்கை இனிப்பு மற்றும் கலோரிகளை கொண்டிருக்கலாம். இது உணர்வின்றி உடல் எடையை அதிகரிக்க செய்யலாம். எனவே உணவின் உண்மையான நிறைவை புரிந்து கொண்டு மட்டுப்படுத்தி சாப்பிடுவது நல்லது.